இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கு சாட்சியாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள். இந்த பெரமண்டூர் கிராமம் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது, நாங்கள் சென்னையிலே பார்க்கின்ற பொழுது அதிகமான இளைஞர்கள் சென்னையிலே இருப்பார்கள். எந்த ஊர் என்று கேட்கின்ற பொழுது திண்டிவனம் சொல்லுவாங்க. திண்டிவனத்து பக்கத்துல எந்த ஊர்னு கேட்பேன் நான். அண்ணா இல்லை, நான் பெரமண்டூர் நான். அப்படி பெரமண்டூரில் இருந்து ஒரு காலகட்டத்திலே அத்தனை இளைஞர்களும் சென்னைக்கு சென்ற காலம் உண்டு வேலைக்கு. திராவிட மாடலுடைய ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சியில சென்னையிலே இருந்து பெரமண்டூருக்கு வந்து பெரமண்டூரிலே இருந்து பக்கத்திலே இருக்கக்கூடிய சிப்காட்டுக்கு வேலை செய்யக்கூடிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சி. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய ஆட்சி. ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்னையிலே இருந்து பல பேர் இந்த கிராமத்திற்கு, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய திண்டிவனம் சிப்காட்டிற்கு வேலைக்கு வரக்கூடிய காலம் வெகு தொலைவிலே இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிப்காட் என்று சொன்னால் சாதாரண சிப்காட் அல்ல. ஒரே ஒரு நிறுவனத்திலே மட்டும் பல்வேறு நாடுகளுக்கு காலணிகளை தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அதிகமான தாய்மார்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய நிறுவனம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு ஒரே ஒரு நிறுவனத்தில் மட்டும் வேலை வாய்ப்பு. அது மட்டுமல்ல, அந்த பகுதியிலே இன்னும் பல்வேறு விதமான நிறுவனங்கள் வர இருக்கின்றன. ஒரு பக்கம் மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், ஒரு பக்கம் உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய பதப்படுத்தக்கூடிய நிறுவனங்கள், இப்படி பல்வேறு விதமான நிறுவனங்கள் நம்முடைய பகுதிக்கு வரக்கூடியது ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலே ஒப்பந்தம் செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏழை எளிய விவசாய பெருமக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு வேலை வழங்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. தாய்மார்களை, பெரியவர்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலகட்டத்திலே பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கேட்பீர்கள், உங்களுடைய கணவர்கள் பொதுக்கூட்டத்துக்கு செல்கின்ற பொழுது எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்பீங்க. கூட்டம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க. எங்க? திண்டிவனத்துல பொதுக்கூட்டம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க. கூட்டேரிப்பட்டுல பொதுக்கூட்டம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாங்க. கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய காலம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லாம் ஒரு ஓரமாக குறைந்த அளவிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவருடைய ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக அத்தனை பேரும் தாய்மார்கள் இந்த இடத்திலே உட்கார்ந்து இருக்கிறீர்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. கேட்டது உண்டு இல்லையா? ஒரு காலகட்டத்தில் கேட்டிருக்கிறீங்க. அப்ப அந்த அளவுக்கு இந்த தாய்மார்கள் உயர்ந்திருக்கிறீர்கள். சொத்திலே சம உரிமை, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு சொத்திலே சம உரிமை, மகளிருக்கு பஸ்ஸிலே கட்டணமில்லா பேருந்து, இங்கிருந்து சிப்காட்டுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் சரி, திண்டிவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் சரி, விழுப்புரம் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் சரி, விடியல் பயண திட்டத்தின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் ஒரு காலகட்டத்திலே பஸ்ல சில்லறை இல்லைன்னா கூட மூஞ்சி காமிப்பாங்க. சில்லறை இல்ல, கம்மியா எடுத்துட்டு வந்துட்டியா, சில்லறை மாத்தி எடுத்துட்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் போய் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு அத்தனை பேருக்கும் கட்டணம் இல்லா பேருந்து. அது மட்டுமா, உங்க வீட்டுக்காரர்கிட்ட காய்கறி வாங்கணும், கடைக்கு போகணும், பொட்டு வைக்கணும், பொட்டு வாங்கணும், வளையல் போடணும், வளையல் வாங்கணும், வேற ஏதாவது வாங்கணும் சொன்ன மெட்டி வாங்கணும். இதுக்கெல்லாம் ஒரு எப்பன்னு கேட்டா பொங்கல் டைம்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டா எங்க இருக்குது, இரு நெல்லு அறுத்து வரட்டும் அதுக்கப்புறம் தரேன்னு சொல்லுவார். வந்ததுக்கு அப்புறம் கேட்டா என்ன சொல்லுவாரு? மருந்து வாங்கின, டீசல் வாங்கின, எல்லாம் வாங்கின, கடன் ஆகி போச்சு, சரியா போச்சுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட சூழல் இருந்தது. நான் இருக்கிறேன் இந்த தாய்மார்களுக்கு அண்ணனாக, தங்கையாக, தந்தையாக, உடன்பிறவா சகோதரனாக நான் இருக்கிறேன். உங்களுக்கு இலவசமல்ல, உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. தலைவர் கொடுக்கிறாரா இல்லையா? உங்களுக்கு வரலன்னா திரும்பி வந்துருமா, கொடுத்துருவாங்க. இப்ப வந்துருமா, அடுத்து அடுத்ததுக்கு அடுத்த கட்டத்துல வந்துடும். அனைத்து ரேஷன் கார்டு கொடுக்க இருக்கிறார். ஆகையினால ஓஏபி ஒண்ணுதான், அதனால வராது.
ஆ சரிம்மா, வருதா? சரி. ஆக மொத்தத்துல இப்படி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஆட்சி, தாய்மார்களுக்கான ஆட்சி. சரி, ஒருபுறம் அப்படி இருந்த உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்களுடைய பெண், உங்களுடைய பேத்தி, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய பேத்தி கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலகட்டத்தில் சில படிப்புகள் மட்டும்தான் திண்டிவனம் கோவிந்தசாமி கலைக்கல்லூரியில் இருக்கும். மீதி படிக்கணும்னு சொன்னா சென்னைக்கு போகணும், அப்படி இல்லைன்னு சொன்னா செய்யாருக்கு போகணும். இப்படி பல்வேறு விதமான படிப்புகள் படிப்பதற்கு பல்வேறு விதமான நகரத்திற்கு செல்லக்கூடிய அவல நிலை இருந்தது. அதையெல்லாம் மாற்றி உங்களுடைய பெண்கள், உங்களுடைய பேத்திகள் கலை கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் திண்டிவனத்திலே கலைக்கல்லூரி, வானூரிலே கலைக்கல்லூரி, விழுப்புரத்திலே கலைக்கல்லூரி, செஞ்சியிலே கலைக்கல்லூரி, ஒவ்வொரு தாலுகாவுக்கும் கலைக்கல்லூரி. இப்படி கலைக்கல்லூரியை கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் வாயிலாக படிக்கிறதுக்கு வசதி இல்லை, தாய்மார்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அந்த தாய்மார்களுடைய பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஆட்சி. உங்க பொண்ணுங்க யாராவது பெண் பிள்ளைகள் யாராவது கல்லூரியில் படிக்கணும், அதுக்கும் ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய். ஒரு மாதம் இரண்டு மாதம் பார்த்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலே இந்த செய்தி சென்றது. கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள். மாணவர்கள் நாங்களும் ஏழை எளிய விவசாய குடும்பத்திலே பிறந்திருக்கின்றோம், எங்களுக்கு பணம் இல்லை என்று சொன்னவுடன் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அது ஒருபுறம் இருக்கட்டும். கிராமத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்களுக்கு திறமை இருக்குமே என்று சொன்னால் இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் அவர்களுடைய திறமைக்கு ஏற்றார் போல உலக நாடுகள் எல்லாம் செல்லக்கூடிய வகையிலே இன்னைக்கு உலகத்திலே பல்வேறு விதமான பதக்கங்களை பெற்று இருக்கக்கூடிய நாடு இந்தியா என்று சொன்னால், இந்தியாவிலே இருந்து எந்த மாநிலத்திலே இருந்து பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து பெற்றிருக்கிறாங்க.
அப்படி திறமை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் எளிய முறையிலே அணுகக்கூடிய ஆட்சியாக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு கருத்தை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சி பார்ப்பீங்க. ஜீ தமிழ்னு ஒரு தொலைக்காட்சியில நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு நல்லா பாட்டு பாடுச்சு. அந்த பாப்பா பாட்டு பாடின உடனே எப்படி எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு பார்த்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சது. பள்ளிக்கு செல்கின்ற பொழுது தினந்தோறும் நான்கு ஐந்து கிலோமீட்டர் நடந்துதான் செல்லு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தது. அந்த தொலைக்காட்சியின் வாயிலாக எப்படி நீங்கள் பள்ளிக்கு செல்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, அமனபாக்கம் என்ற கிராமத்திலே நாங்கள் நடந்து செல்கின்றோம் என்று சொன்னவுடன் எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவியினுடைய குரல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் கே கேள்விப்பட்ட உடனே இங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் சேகர் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் சென்று அந்த கிராமத்திற்கு உடனடியாக புதிய பஸ்ஸினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அடித்தட்டு மக்களிடத்திலே அவர்களுடைய செயலுக்கும் செவி சாய்க்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம். அது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் காங்கிரசுடைய ஆட்சி காலத்திலே ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி தான் கடன். ஆனால் இன்று தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி அவர்கள் நூத்தி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்கின்றார். ஆனால் தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான திட்டங்களும் கிடைக்கவில்லை, எந்த விதமான நிதியும் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி ஒன்றிய அரசு மோடியினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் இப்படி எண்ணற்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்த ஆண்டு தேர்தல் வருகின்றது. எதை எதையோ சொல்லி உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வருவார்கள். இந்த மாவட்டத்திலே நான்கு முறை அமைச்சராக இருந்தவர், நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், இந்த பகுதியிலே கூட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
மாநிலங்களவை உறுப்பினராக தற்போது இருந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் வருகின்ற பொழுது இந்த பெரமண்டூர் கிராமத்திற்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்தீர்கள், இந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான திட்டங்கள் என்ன என்று நீங்கள் இங்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் கேட்க வேண்டும். நான் இங்கே குறிப்பிட்டு சொன்னேனே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே என்னென்ன திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை. ஆகையினால இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களாக நீங்கள் நாடு நலம் பெற வேண்டும், தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.